My dear brother and sisters, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தி சூசன் ஒன். பேருக்கேற்ற மாதிரி இந்த கதை செம ஃபன்னாவும் ஜாலியாகவும் இருக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் கதையை மேலோட்டமா வச்சுக்கிட்டு எனக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் பேசியிருக்கேன். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஹைப் பண்ணி இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சரி, ரொம்ப பேசாம டைரக்டா நம்ம இந்த ஒரு கதைக்குள்ள போயிடலாம். கதையோட ஆரம்பத்திலேயே சுமார் முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தீய சக்தி இருந்துச்சு. அது மனுஷங்க எல்லாரையுமே கஷ்டப்படுத்துனுச்சு. அப்போ எங்க இருந்த ஒருத்தர் வந்து ஒரே நாள் ராத்திரில அந்த மொத்த தீய சக்தியுமே அடைச்சு வச்சுட்டாரு. இருந்தாலும் ஒரு நாள் அந்த தீய சக்தி திரும்பி வெளில வரும். அப்போ அதை அழிக்கிறதுக்காக மறுபடியும் அவர் திரும்பி வருவார். முன்னூறு வருஷத்துக்கு அப்புறம் இந்த கதையோட ஹீரோ காலேஜ்ல சேர்றதுக்காக ஒரு நாள் முன்னாடியே காலேஜுக்கு வந்துடுறான். என்ன மன்னிச்சிடுங்க, நான் தான் டேட்டு பக்கமா வந்துட்டேன். இருந்தாலும் இப்போதைக்கு தங்குறதுக்கு ஹாஸ்டல்லாச்சும் ஓபன் பண்ணுவீங்களா? காலேஜ் ஓபன் பண்ணதுக்கு அப்புறம் தான் எல்லாத்தையும் நாங்க ஓபன் பண்ணுவோம். அப்போ இந்த ஒரு நாள் நான் எங்கேயா தங்குறதுன்னு நம்ம ஹீரோ கேக்குறான். அதோ தெரியுது பாத்தியா ஏரியா, அந்த ஏரியால ஏதாச்சும் ஒரு ஹோட்டலா பார்த்து தங்கிக்க. இவனுக்கும் இதுக்கப்புறம் வேற ஆப்ஷனே இல்ல. அதனால அந்த வில்லேஜுக்கு போறான். பரவாயில்லையே, இந்த இடத்துல சூப்பர் மார்க்கெட் கூட இருக்கு. ஹோட்டல்ல தங்கினதுக்கு அப்புறம் அப்புறமா தேவையான பொருளை வந்து வாங்கிக்கலாம்னு நம்ம ஹீரோ முடிவு பண்றான். அப்படியே ஒரு சந்தைக்குள்ள போகும்போது அங்க ஒரு ஸ்டெயின் இருக்கிறத பாக்குறான். அதுக்குள்ள இருந்து ஏதோ ஒரு தீய சக்தி வர மாதிரி காமிக்கிறானுங்க. ஆனா கடைசியில பார்த்தா அது ஒரு பூனைக்குட்டி. அழகா இருக்கேன்னு எடுத்து பைபிள கொஞ்சிக்கிட்டு இருக்கான். அப்போ ஒரு பெல் சத்தம் கேக்குது. கையில இருந்த பூனைக்குட்டி காணாம போயிடுது. எங்க போச்சுன்னு யோசிக்கும் போது ஸ்ட்ரெயின் இருந்த இடத்துல இப்போ ஒரு ஹோட்டல் இருக்கு. இவ்வளவு நேரம் இந்த இடத்துல ஒரு ஹோட்டல் இருந்த மாதிரியே எனக்கு தெரியலையே, எப்படி இந்த இடத்துக்கு வந்திருக்கும்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அப்போ அந்த ஒரு இருட்டுக்குள்ள இருந்து ஒரு உருவம் இவனை நோக்கி வர ஆரம்பிக்குது. அது கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது ஒரு வயசான பீஸ் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கு. என்ன தம்பி வெளியே நின்னுட்டு இருக்க, சீக்கிரமா உள்ளாவான்னு நம்ம ஹீரோட லக்கேஜை தூக்கிட்டு உள்ள ஓடிடுறாரு. யோ பெருசு, எனக்கு இந்த இடத்த பார்த்தாலே பயமா இருக்கு, என்னோட லக்கேஜை கூட நான் சீக்கிரமா இந்த இடத்த விட்டு போயிடுறேன். உள்ள கால் எடுத்து வைக்கும் போது ஒரு செகண்ட் அவனுக்கு எல்லாமே ரொம்ப வித்தியாசமா தெரியுது. தம்பி என்னப்பா அங்கேயே நிக்கிற, சீக்கிரம் வா. யோ பெருசு, என்னோட லக்கேஜை மட்டும் கொடுத்துரு, நான் வந்த பாதையிலேயே திரும்பி போயிடுறேன். அதெல்லாம் இல்ல தம்பி, ரூமை வந்து பாரு, எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி நீ தங்க போற ரூமை பாத்துக்க, எப்படி நல்லா இருக்கா? என்ன இந்த மாதிரி இடத்துல தங்குறதா, அதெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு நம்ம ஹீரோ சொல்றான். தம்பி நீ பாக்குறதுக்கு என் பேராண்டி மாதிரி இருக்கியா, அதனால உனக்காக மட்டும் உனக்கு முப்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்ல போட்டு தரேன். யோ பெருசு, நீ எதை சொல்லி எதை காமிச்சாலும் நான் நிச்சயமா நான் இந்த மாதிரி இடத்துல இருக்கவே மாட்டேன்னு நம்ம ஹீரோ ரொம்ப விடாப்படியா இருக்கிறான். ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த ரூம் இருக்கிறதுலே ரொம்ப அடிமட்டத்துல இருக்கு, அதனால இந்த மாதிரி ரூம்ல நான் இருக்கவே மாட்டேன்னு சொல்றான். கொஞ்சம் இரு தம்பி, நீ அந்த அகாடமில புதுசா சேர்ந்திருக்க ஸ்டூடெண்ட் தானே, இது உங்களுக்கு எப்படி தெரியும்னு நம்ம ஹீரோ கேட்கும் போது இதான் நமக்கு கிடைச்ச வாய்ப்புன்னு அந்த பெருசு பயங்கரமா உருட்ட ஆரம்பிச்சாரு. தம்பி நீ போட்டிருக்க அவுட்ஃபிட்டை வச்சு பார்த்தாலே தெரியுது உனக்குள்ள ஏகப்பட்ட கலை நயம் கொட்டி கிடக்குன்னு. என்னையா இவரு என்னை பத்தி எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாருன்னு நம்ம ஹீரோ ஆச்சரியப்படுறான். ஆனா உண்மையிலே பாத்தீங்கன்னா அந்த பெருசு நம்ம ஹீரோட அட்மிஷன் ஷீட்டை பார்த்துட்டு தான் உருட்டிட்டு இருக்காரு. இந்த மாதிரி கலை நயத்தோட இருக்கிற உனக்கு இதுதான் செட் ஆகும்னு ஜன்னல் ஓபன் பண்ணி காமிக்கிறாரு. வாவ், இது ரொம்ப அழகா இருக்கு, எனக்கு இந்த இடம் ஓகே தானே நம்ம ஹீரோ சொல்றான். என்ன தம்பி உனக்கு பிடிச்சிருக்கா? அப்பனா உனக்காக நான் பத்து பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் போட்டு தரேன். இதுக்கு முன்னாடி நீங்க முப்பது பர்சன்டேஜ்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு, அதை நான் வாய் தவறி சொல்லியிருப்பப்பா, அதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத. ஆகா, கதையின் கதாநாயகன் தலையில் விபூதி அடித்த தருணம். ஆமா, அந்த பெயிண்டிங்ல இருக்கிறது யாரு? அவரோட முகத்தையே பார்க்க முடியல, என்ன ஆச்சுன்னு கேக்குறான் நம்ம ஹீரோ. அதுக்கு அந்த வயசான பெருசும் ஒருவேளை அவர் அசிங்கமா இருந்திருக்கலாம், அதனாலதான் வரையாம விட்டுருப்பானுங்க. யோ உனக்கு ரொம்ப லொல்லு தான் பாத்துக்க தம்பி, இந்த பெயிண்டிங்கை என்னோட குடும்பத்துல தலைமுறை தலைமுறை பாதுகாத்து வச்சிருக்காங்க. அப்ப சரி இப்பயே நான் இந்த இடத்த விட்டு போறேன்னு நம்ம ஹீரோ சொல்றான். அதெல்லாம் அவர் பாக்கறக்கட்ட தம்பி, உனக்காக பண்ணாம விட்டா நல்லா இருக்காதுல, இப்பயே எடுத்துறேன்னு சொல்றாரு. ஐயோ பெருசு அது என்னையா ஓட்டன்னு நம்ம ஹீரோ கேக்குறான். அதுவும் தண்ணி விழுகிற சத்தமா கேக்குது, ஒரு வேளை பைப் லைன் உடஞ்சிக்கிட்டான்னு எட்டி பார்க்கும் போது தான் தெரியுது, என்ன அந்த பக்கம் இருக்கிறது ஒரு பொண்ணா, ஆனா இதுக்கு எப்படி சாத்தியமாச்சுன்னு நம்ம ஹீரோ கேக்குறான். தம்பி அந்த பொண்ணு அஞ்சாவது மாடியில இருக்கிறா, ஆனா இது எப்படி அது கூட கனெக்ட் ஆச்சுன்னு எனக்கு சரியா தெரியல, இருந்தாலும் இதுக்கு ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும், அதனால நான் இதை விசாரிச்சு பாக்குறேன்னு கையை உள்ள விட்டு எதையோ எடுக்கிறாரு. என்னையா அது? தம்பி நீ எங்கே இரு, நான் போய் பேசிட்டு வரேன்னு அவர் அங்கிருந்து போகும்போது அந்த துணியை இன்னொரு கை வந்து எடுத்துட்டு போகுது. இவருக்கு இந்த பில்டிங்கை பத்தி ஏதோ தெரிஞ்சிருக்கு, ஆனா அதை வெளில காமிச்சிக்கல. என்ன ஆச்சுன்னு நம்ம ஹீரோ வந்து கேக்குறான். அப்போ அந்த பொண்ணே வந்து என் டோருக்கு முன்னாடி எதுக்காக நிக்கிறீங்க, என்ன விஷயம்னு கேக்குறா. அது வந்து இங்க இருந்து அங்க பார்க்க முடியுது, அதை தான் சொல்ல வந்தேன். அவ அழகா பார்த்து மயங்கின நம்ம ஹீரோ, யோ பெருசு நீ எதுவும் சொல்ல வேணாம், என் கூட வந்து கூட்டிட்டு போறான். நாலாவது மாடியில இருந்து அஞ்சாவது மாடியில இருக்கிற ஒரு ஆளை பாக்குறதுக்கு நம்ம ஹீரோக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கப்ப இதை விடுவானா நம்ம ஹீரோ? அதனால நீ எதுவும் சொல்ல வேணாம், இது இருக்கிறபடி இப்படி இருக்கட்டும். இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கிற மாதிரி தான் தெரியுது. எனக்கு ரொம்ப பசிக்குது, அதனால சாப்பிடறதுக்காக பக்கத்துல இருக்க கடைக்கு போயிட்டு வரேன்னு நம்ம ஹீரோ சொல்றான். தம்பி நீ போற நீ பாத்து இருந்துக்க, பன்னெண்டு மணிக்குள்ள கரெக்டா வந்துரு. ஏன் என்ன விஷயம்னு நம்ம ஹீரோ கொஞ்சம் பதட்டத்தோடயே கேக்குறான். ஏன்னா நான் தூங்க போயிடுவேன். யோ பெருசு, உன் வயசுக்கு மீறி நீ ரொம்ப லொல்லு பண்ணிட்டு இருக்க பாத்துக்க. இவர் இந்த மாதிரி சொன்னதுக்கான காரணம் கோஸ்ட் ஃபெஸ்டிவல் வருது, அதனால நைட் டிராவல் அவாய்ட் பண்ணிக்கங்கன்னு காலண்டர்லயே போட்டிருக்கு. ஆகா ரக ரகமா வித விதமா இருக்கு, இதுல முதல்ல நான் எதை சாப்பிடுறதுன்னு யோசிச்ச நம்ம ஹீரோ இருக்கிற எல்லா கடையுமே சுத்தி பார்க்க ஆரம்பிச்சாரா. இருந்தது எல்லாத்தையும் எடுத்து போட்டு சாப்பிட ஆரம்பிச்சதுல நேரம் போனதே நம்ம ஹீரோவுக்கு தெரியல. இருட்டுல நடந்து வரும்போது தான் அந்த பெருசு சொன்ன விஷயம் ஞாபகம் வருது. என்னானாலும் சரி நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள கரெக்டா வந்துடணும்னு. பன்னெண்டு மணி ஆன உடனே அவனை சுத்தி ரொம்ப அமானுஷமா நடக்க ஆரம்பிச்சிருது. அப்போ போட்டோல பார்த்தா அதே உருவம் அவன் முன்னாடி வரத பார்த்துட்டு பைப்ல லைட்டா அதிர்ச்சி ஆயிடுறான். என்ன தம்பி வெள்ளையா நின்னுட்டு இருக்க, உள்ள வர மாட்டியா? எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நீ வரும்போது அந்த கதவை சாத்திரு. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தது உண்மையா இல்ல பிரம்மையான்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். என்ன இப்ப விழுந்துச்சுன்னு நம்ம ஹீரோ திரும்பி பாக்குறான். ரைட்டு மேல இருந்து ஒருத்த கீழே விழுந்துட்டான், உசுர் இருக்கா இல்லையான்னு யோசிக்கும் போது திடீர்னு அவன் தத்தி தத்தி போக ஆரம்பிச்சாரான். தூக்கத்துல நடக்கிற வியாதியா இருக்குமோன்னு நம்ம ஹீரோ யோசிச்சாலும் அவருக்கு எப்படியாச்சும் உதவி செய்யணும்னு நினைச்சு நம்ம ஹீரோ அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். எதுக்கு இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிட்டு தூக்கத்தை கலைச்சி விட்டுறலாமேன்னு நீங்க யோசிக்கலாம். அந்த மாதிரி பண்றது சம்டைம்ஸ் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளத்துல கொண்டு போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் சுச்சுவேஷன் ரொம்ப சீரியஸா போற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்ப நீங்க தூக்கத்தை கலைச்சு விடலாம். தண்ணிக்குள்ள இறங்குன வர காப்பாத்துறதுக்காக நம்ம ஹீரோ போறான். அப்போ அவனை சுத்தி ரொம்ப அமானுஷ்யமா நிறைய விஷயம் நடக்குது. அதை நம்ம ஹீரோ ஒண்ணுமே புரியாம பாத்துக்கிட்டு இருக்கான். இதுக்கு முன்னாடி வழக்கு பிடிச்சிட்டு வந்தவர் இப்ப வானத்துல பறந்துகிட்டு இருக்காரு. சரி எதையுமே பார்க்காத மாதிரி நம்ம ஹீரோ நைஸா எஸ்கேப் ஆயிடலாம் நினைக்கிறான். அப்போ திடீர்னு தண்ணிக்குள்ள இழுக்கப்பட்ட நம்ம ஹீரோவை ஒரு பெரிய சைஸ் பூரா கொல்றதுக்காக வருது. யாராச்சும் வந்து என்ன காப்பாத்துங்கன்னு நம்ம ஹீரோ நினைக்க ஆரம்பிச்சாரா. ஒரு கை நம்ம ஹீரோ வந்து பிடிக்குது. ரெண்டு பேரும் நேருக்கு நேர் மீட் பண்ணிக்கிறாருங்க. ஓரமா இருந்து பாரு, மத்தது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். ஏல மொட்டை இதுவே ஒரு பொண்ணா இருந்தா இந்த மாதிரி தூக்கி வீசிருப்பியான்னு நம்ம ஹீரோ கேக்குறான். பெரிய சைஸ் பூரான் கூட சண்டை போடும் போது அவர் அட்டாக் பண்றதுக்காக சின்ன சின்ன பூச்சிங்களா வருது. ஆனா அது எல்லாத்தையுமே அவர் ரொம்ப ஈஸியாவே அழிச்சிடுறாரு. என்ன என் காலு மரத்து போன மாதிரி இருக்குன்னு நம்ம ஹீரோ பார்க்கும் போது தான் தெரியுது அவன் கால்ல பாய்சன் பரவ ஆரம்பிச்சிருக்கு. ஏதோ ஒரு பூச்சி கால்ல போட்டுடுச்சு. எதிர்த்தாப்புல இருக்கிறது ஒரு பெரிய சைஸ் புறா. ஆனா அதை அவர் ரொம்ப ஈஸியாவே காலி பண்ணிடுறாரு. ஹீரோட உடம்புல பாய்சன் ரொம்ப வேகமா பரவ ஆரம்பிச்சு அவன் மயக்கமே போட்டாடுறான். அவர் நம்ம ஹீரோவை திரும்பி பார்க்கும் போது அப்படியே சீன் கட் பண்ணி இன்னொரு இடத்த காமிக்கிறானுங்க. தாய்ஷு முன்னூறு வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருந்த ஜூசன் ஒன் ஒரு வழியா வந்துட்டான். இந்த இடத்துல இந்த எபிசோடு முடியுது. சோ கைஸ், இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு எபிசோட பார்த்து மட்டுமே உங்களுக்கு கதை புரிஞ்சிருக்காதுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா இதுக்கப்புறம் வர போற எபிசோட்ல தான் என்ன கதை அப்படிங்கறத நமக்கு ஓரளவு புரிய வைப்பானுங்க. அதனால நான் உங்களை அடுத்த எபிசோட்ல வந்து பாக்குறேன். Bye you, see you, take care, bye, love you all, see you again.